தன்னுடைய முன்னேற்றத்தால் மற்றவர்களை வியக்க வைக்கும் மூல நட்சத்திர நேயர்களே, இப்படிதான் சொல்லணும். மூலம் அப்படின்னாலே அது வந்து யாருடைய நட்சத்திரம்? ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் இல்லையா? சுயம்புடா நானு, எனக்கு யாரும் இல்லை, நானா உருவானேன் அப்படின்னு சொல்றதுல அதீத கர்வம் யாருக்கு இருக்கும்னா மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தான் இருக்கும். இயல்பாவே அது கேதுவுடைய ஆளுமை பொருந்திய நட்சத்திரமும் கூட. முதன்மை மூலம் அப்படின்னாலே அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்ககிட்ட இருந்தா எல்லாமே உருவாகும். அப்படிப்பட்ட இனிமையான மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன் தலைக்கு மேல குருவோட பார்வை, வேற ஏதாவது வேணுமா? பத்தாவதுக்கு மூணாம் இடத்துக்கு குருவோட பார்வை, வேற வேலையே இல்லை. சூப்பர். எனக்கு கேட்டு ஒண்ணு மூணு ஒன்பதெல்லாம் இயங்க போகுதுன்ற போது வேற லெவல்ல இருக்க போறீங்க இந்த குரு பெயர்ச்சியில். லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ வந்து குருவுடைய பார்வை கிடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் குரு தான் வீட்டையே தானே பார்க்க போறாரு. அதனால மூல நட்சத்திரம்ன்றது நான் சொன்ன மாதிரி கேதுடைய நட்சத்திரம், ஞானம் அதிகரிக்க போகிறது, வருமானம் பெற போகிறது. உண்மையை சொல்லணும்னா வந்து பணம் அதிகரிக்க போகுதுன்னா குருனாலே பணம் கொடுக்குறவர் தான் இல்லையா? ஃபர்ஸ்ட் குருவோட வேலை என்ன? குழந்தைய கொடுக்கறது, ரெண்டாவது பணம் கொடுக்கறது. அப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படி நம்மலாம் பண்ற சேட்டையை பார்த்து கொஞ்சம் அப்படியே சுய கௌரவத்துல ஒரு செக் வைக்கிறது. இதுதான் குருவெல்லாம் பண்ண போறாரு. அப்ப இந்த தடவை என்ன பண்ண போறாருன்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறாரு, ஆண் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறார். கண்டிப்பாக நடக்க போகுது. மூல நட்சத்திரத்தை சேர்ந்த திருமணமானவர்களுக்கும் சரி, குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கும் சரி, இந்த தடவை மிகச்சிறந்த ஆண் குழந்தைக்கான யோகம் அப்படின்றது மீனாட்சி புண்ணியத்தால் கிடைக்க போகிறது. அப்படியே கிடைக்கட்டும். அடுத்து வந்து வருமானம் உயரப் போகிறது. நிறைய ஆன்மீக குருமார்களுடைய ஆசி கிடைக்க போகிறது. நிறைய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தொழில் சிறக்க போகுது. கொஞ்சம் டிராவல் பண்ண போறீங்க. மூன்றாம் இடத்திற்கு குருவோட பார்வை விழுகிறதுனால மூன்றாம் இடம்னாலே ஷார்ட் டிராவல் நான் சொன்ன மாதிரி. அதனால அடிக்கடி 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 டிராவல் பண்ணிட்டு வரக்கூடிய நிலைமை இந்த ஒரு வருடம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. நான் ஒரு இடத்துல இருந்தேன், என் ஒய்ஃப் ஒரு இடத்துல இருக்காங்க, நான் ஒரு இடத்துல இருக்கேன், எங்க அம்மா வீடு ஒரு இடத்துல இருக்கு, நான் சென்னையில இருக்கேன்னா என் வேலை செங்கல்பட்டுல இருக்கு, இந்த மாதிரி நான் டிராவல் பண்ணி பண்ணி பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல போயிட்டு வர மாதிரியான டிராவலாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் ரெண்டு நாள்ல போயிட்டு வரக்கூடிய டிராவலாக இருந்தாலும் சரி, இந்த தடவை நீங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள். ஓகே, ஸோ மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அது எப்படி டிராவலாக போறீங்க? ஆன்மீக டிராவலாக போக போறீங்க. நிறைய வந்து கோவில் குளம்னு சுத்த போறீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கோவில் சார்ந்த அமைப்புகள் இயங்க போகிறது.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.